உடையாம்பாளையத்தில் தண்ணீர் தொட்டியில் இறங்கிய இரண்டு தொழிலாளர்கள் உயிரிழப்பு. காரணம் குறித்து காவல்துறை விசாரணை. kovai கணபதி அருகே உள்ள உடையாம்பாளையம் பகுதியில் புதிய வீடு கட்டிட பணிகள் நடைபெற்று வந்தன. அதில் கூலி தொழிலாளர்கள் ஏழு பேர் வேலை செய்து வந்தனர். இந்நிலையில் நேற்று மே முப்பத்தி ஓராம் தேதி ஒரிசா மாநிலத்தைச் சேர்ந்த மனோஜ்குமார் அங்கிருந்த தண்ணீர் தொட்டியில் இறங்கி வேலை பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் திடீரென மயக்கமடைந்து தொட்டிக்குள் விழுந்துள்ளார். இதனை பார்த்த தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த மேஸ்திரி குமார் என்பவர் சத்தம் போட்டபடி சென்றுள்ளார். அவரும் மயக்கமடைந்து விழுந்து இரண்டு பேரும் உயிரிழந்தனர். இந்நிலையில் சக தொழிலாளர்கள் அவர்களின் உடல்களை மீட்டனர். இதுகுறித்து சரவணம்பட்டி காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். தொட்டிக்குள் மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்தார்களா அல்லது மூச்சுக்காற்று குறைந்த காரணத்தால் உயிரிழந்தார்களா என்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருவரது உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக kovai சிங்காநல்லூரில் உள்ள இ எஸ் ஐ மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனை முடிவு வந்த பின்னர் அவர்கள் உயிரிழந்ததற்கான காரணங்கள் தெரியவரும் என காவல்துறையினர் தெரிவித்தனர்.